அப்படி நல்லா யாரும் இல்லை.
Chilli chicken.
மக்களே வணக்கம் மக்களே, இது யூடியூப் சேனல். மக்களே, இன்னைக்கு வந்து நியூ இயர் ஒன்றாந்தேதி ஜனவரி ஒன்று. இன்னைக்கு நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், யாரு கூட வந்திருக்கிறோம்?
பூ
நம்ம பாப்பா கூட தான் வந்திருக்கிறோம். பாப்பா நாங்கள் தான் வேலைக்கு போயிட்டுருக்கோம். ஆர்டர் எடுக்க போயிட்டுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து இது கேட்டால் வாங்கி தர மாட்டேன் எப்பயுமே.
சில்லி சிக்கன்,
ஏதோ ஒரு நாள் தான் வாங்கி கொடுப்பேன்.
Chilli chicken.
அவள் கேட்டு புரியாத மண்ணாலும் வாங்கி கொடுத்துருக்குறேன். நீங்கள் தயவுசெய்து வாங்கி கொடுத்துறாதீங்க குழந்தைங்களுக்கெல்லாம். பாருங்கள், கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அப்படியே போகும்போது அப்படியே கண்டினியூ பண்ணலாம் வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கம் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாப்பா பேசுறியா?
இது பேர் தான் சில்லி சிக்கன். நல்லா இருக்கு.
அதுக்கு பேர் சில்லி சிக்கன் தெரியும், இதை பேசுறியா?
உங்களுக்கு இது வேணுமா? அங்க இருக்கு, வாங்கிக்கோங்க.
அது தெரியும். நம்ம சேனலுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிடு.
Like, share, comment, bell button click பண்ணுங்க. பாய்.
பாய் இல்லை, I am coming sir.
I am coming.
Okay.
மக்களே பார்த்தீங்கன்னா பாப்பாவை அதுக்கு அடுத்த நாள் விட்டு அதுக்கு அடுத்த நாள் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ஆமாம், நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ பாவாடை தாவணி போட்டிருப்பா பாப்பா. அப்போ வந்து நியூ இயர் அன்னைக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தோம். இது வந்து ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் பாப்பாவோட தான் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவங்க அம்மா வந்து பையனை கூட்டிகிட்டு போயிட்டா அப்படி வேலைக்கு. நான் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், பாப்பா அந்த மாலுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் ஆர்டர் எடுக்கிறதுக்காக. பாப்பா ரொம்ப ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணா. பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு பாப்பாவுக்கு. இந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு வந்தால் குழந்தைங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணும். எங்கேயும் வெளியே கூட்டிகிட்டு போக முடிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா ரொம்ப பார்த்திங்கன்னா வேலையாக இருக்கிறனால நம்மளுக்கு வெளியே எங்கேயும் போக முடியல. அதனால் இப்படி கூட்டிகிட்டு வந்தால் குழந்தைங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அதான் ஒரு சின்ன வீடியோ பார்த்தீங்களா? நீங்களும் இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் நல்ல வீடியோ கொண்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். Okay, bye.